இந்த ஓனர் வேற எங்க போனாருன்னு தெரியலையே. நான் வரட்டு, நான் எப்படியா கேட்கணும். சார் வணக்கம் சார்.
யாரு? என்னப்பா? வணக்கம்பா. என்ன என்ன
போனஸும் போட மாட்டேங்கிறிய நீங்க, சம்பளமும் தர மாட்டேங்கிறிய.
போனஸா?
பாருங்க, பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து ரோட்ட ஓடி தெரியும்.
ஏன் நானும் போனஸ் இல்லாம நேத்தை போனஸ் கேட்டு தான் சண்டை ஆயிடுச்சு. ஆசாரி பள்ளம் போயிட்டு இப்போ தான் நடந்து வாரேன். மண்டையெல்லாம் அடிச்சு நம்ம இதெல்லாம் ஆக்கி வச்சிருக்கானுவ. டைரக்டருக்கு என்ன போனஸை கேட்டா வியூவர்ஸும் வரல, இது சப்ஸ்கிரைபரும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவரு மன கஷ்டத்துல இருக்காரு. போனஸ் கேட்க போன இடத்துல பிடிச்சி தள்ளி விட்டாரு.
அவரு தரட்டா நீங்க தரணும்ல, நீங்க மேனேஜர் இல்ல?
மேனேஜர் தான் அவரு, டைரக்டர்.
நீங்க மட்டும் அழகா வெள்ளையும் சொல்லையுமாட்டு இப்படி மினுக்கிட்டு இப்படி தெரியுறீல்ல?
மினுக்கிட்டுனா நானே மன கஷ்டத்துல போதே குடிச்சிட்டு அடி வாரம்பா. என்ன எவனும் தர மாட்டாங்க, டைரக்டரும் தர மாட்டாங்க. நான் என்ன செய்ய?
முதலாளி சொல்லிட்டு போங்க.
சொல்லு, நாங்க என்னடா சொல்ல முடியும்? உங்களுக்கு தேவை, உங்களுக்கு போனஸ். நீங்க வந்து அது படம் ஓடிச்சா ஓடலையா?
என்ன பாருங்க, இப்படி தெரியும். நீங்க வெள்ளையும் சொல்லையுமா அழகா தெரியுறீங்க.
நேத்து நாங்க டைரக்டர் காலில் விழுந்து கெஞ்சி எடுத்து ஒரு வட்டிகள் சட்டை எடுத்து எடுத்து போட்டுக்கன்னு சொல்லி அவருக்கு சட்டை தான் கத்துட்டா ஏன்னா நீங்களே வச்சிருங்க.
அட செத்த பயல நார பயல, நான் என்ன கேட்க தெரியுமா?
சரி, ஓ, நீங்க கேக்குறது என்னன்னு சும்மா எனக்கு புரியல. என்ன பைனான்ஸா?
Bonus bonus.
ஃபைனான்ஸுக்கு என்ன வண்டி நீங்க என்ன ஃபைனான்ஸ் ஏத்தி போட்டு நீங்க எடுத்துட்டு போங்க. ஃபைனான்ஸ் நீங்க சிசி முடிக்க பாத்தியா?
சீசிங் அது அடுத்த ஆள் வண்டி, என்ன மரத்தி வண்டி உள்ள வண்டி கேக்கா?
ஏன் எடுத்துட்டு போங்கன்னா போங்க. ஏன் இது உங்களுக்கு ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னா நீங்க எடுத்துட்டு போங்க.
ஆமா, நீங்க சொன்னீங்கல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னீங்கல்ல, ஆசாரி பள்ளத்துக்கு எந்தால போனா நீ அந்த செவருல போய் முட்டுனா போயிடலாம்.
ஆமா. ஆசாரி பள்ளத்து சோறுல முட்டுனா எப்படி போக முடியும்?
ஆமா, வந்து தூக்கிட்டு போகல நீ.
ஓ, அப்படி வரல நீங்க.
ஆமா.
கதை கதை.
வீடியோ போட்டாலும் நீங்க போனஸ் தர போறது கிடையாது.
சரி சரி.
எத்தனை வீடியோ எடுத்து போட்டாலும் தர போறது கிடையாது. இப்படியே நான் குழுவ மாதிரி தெரியும், நீங்க மட்டும் இப்படி சொகுசா ஆடிட்டு இப்படியே தெரியும்.
சரி, உங்களுக்கு என்ன, எனக்கு டைரக்டர் வண்டி தான் எடுத்து இல்லை, வண்டியை காணலன்னா கால் தந்தே தேடி திரிஞ்சு என்ன வண்டி இருக்கு. என்ன எடுத்து ஃபைனான்ஸ்ல கொண்டு வச்சு ஏதாவது செய்து ரூபாய் கொண்டு போங்க. இதுக்கும் போற என்னால ஒன்றும் பண்ண முடியாது. டைரக்டருக்கு என்கிட்ட காசு தந்து நேற்று கொஞ்சம் நேற்று 1000 ரூபா தந்திருக்காரு. நான் ஒரு சட்டை எடுத்திருக்கேன், ஒரு செருப்பு எடுத்திருக்கேன், செருப்பு எல்லாம் செருப்பு எடுத்திருக்கேன், முடிஞ்சு.
எனக்கு போனஸ் என்ன தெரியுமா? ஒரே ஒரு ஜட்டி துணி தான்.
சரி, அது உங்க கம்பெனி லாஸ்ட்ல ஓடிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மன இதுல எப்படி போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனிமே அடுத்த இது வீடியோ அரைச்சுமா நீங்க டாப்ல வரலாம்.
உங்களை நம்பி நடுத்தருவுல தான் இருக்கணும்.
அடுத்த தீபாவளிக்கு நீங்க டாப்ல நீங்க உங்களுக்கு நான் வந்து போனஸ் இதெல்லாம் தந்து இல்ல இல்ல, மேல டாப்ல உங்களுக்கு தெளிவா உங்களுக்கு நான் போனஸ் தானே.
தென்னை மரத்துக்கு மேலயா? அட செத்த பயல நார பயல, இப்படி பண்றேல.
ஏன்னா என்ன எடுத்துட்டு போங்க என்ன.
சரி, போறேன், போயிட்டு வரேன்.
சரி போங்க, நான் அந்த அளவுக்கு போறேன். எனக்கு வழி தெரியாம நான்
நம்பி நம்பி.